முன்ன வந்து கிட்னி கேன்சர் அப்படின்னா மூணு சிம்டம்ஸ் பர்டிகுலராக சொல்லுவோம் சார். ஒன்று யூரின்ல பிளட், ரெண்டாவது அவங்க தொட்டு பார்த்தாலே ஒரு மாஸ் இருக்குது அப்படின்றது, இடைக்குறைவு போன போன்ற ஜென்ரலான கான்ஸ்டிடியூஷன் சிம்டம்ஸ். இதை வந்து இன்னைக்கு டூ லேட் ட்ரையட் அப்படிங்கிறோம். அதாவது இந்த சிம்டம்ஸ்லாம் இருந்து தான் இந்த கேன்சர்லாம் கண்டுபிடிச்சோன்னா ரொம்ப லேட்டுன்னு சொல்கிறோம். அப்போ blood in the urine இது வந்து ஒரு முக்கியமான சிம்டமாக நான் அறிவுறுத்த விரும்புகிறேன்.
வந்துருச்சுன்னா உடனே ஹாஸ்பிட்டல் போயிடணும்.
உடனே ஹாஸ்பிட்டல் போகணும். கண்டிப்பாக அது வந்து உடனே கேன்சர்லாம் கிடையாது. காமன் இன்ஃபெக்ஷன், அதுக்கடுத்த காமன் ஸ்டோன், இந்த மாதிரி பல ரீசன்ஸ் இருக்கு. ஆனால் கேன்சருக்கான ஒரு இண்டோலண்ட் சிம்டமாக அது இருக்கலாம்.
இருக்கலாம்.
பட் இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் கேன்சர் கண்டுபிடிக்கான ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு நிறைய மாஸ்டர் செக்அப்ஸ் பண்ணிக்கிறாங்க, அதில் ஸ்கேன் பண்றாங்க, வேற எதுக்கோ பண்ண போய் இந்த மாதிரி ஒரு கட்டிகள் இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறாங்க.
இது ஒன்று தெரியுது.
இது டெஃபினட்டா இந்த அவேர்னஸ் ஜாஸ்தி இருக்கணும். ஸோ யூரினரி ட்ராக்ட் கேன்சர்ஸ்க்கான காமன் அண்ட் இம்பார்ட்டன்ட் கல்பிரிட்னு பார்த்தா ஸ்மோக்கிங் சார். ஒரு ஐடென்டிஃபைபிள் ரிஸ்க் ஃபேக்டர்னு பார்த்தோம்னா ஸ்மோக்கிங். குறிப்பாக பிளாடர் கேன்சர், டியூப்ல வரக்கூடிய யூரிட்ரிக் கேன்சர், கிட்னி கேன்சருக்கு எல்லாமே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கல்பிரிட் ஸ்மோக்கிங். ஆனால் இன்னைக்கு அந்த ரிஸ்க் ஃபேக்டர்லாம் இல்லாமல் எல்லா ஏஜ் குரூப்லையும் அந்த கேன்சர்ஸ் பார்க்குறோம். நம்ம கேன்சர் வந்து ஏன் இன்னைக்கு கொஸ்டின் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனில் இல்லை. நம்ம பண்ணக்கூடியது அதை ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கண்டுபிடிச்சி அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை பண்ணிட்டு அந்த உறுப்பை இழக்காம, you know நம்ம நம்ம குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை இழக்காம, அதுதான் நம்ம கையில் இருக்குது, அதை நம்ம பண்ணிக்கணும்.